அனைவருக்கும் வணக்கம். சாவித்திரி விரதம் பற்றி இப்போது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஏய்.
காரடையான் நோன்பு என்பது கணவரின் நீண்ட ஆயுளுக்காகவும் தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் வேண்டிக் கொண்டு திருமணமான பெண்கள் கடைபிடிக்கும் ஒரு முக்கியமான விரதமாகும். இது சாவித்திரி விரதம், கௌரி விரதம், கௌரி நோன்பு, காமாட்சி விரதம் அப்படின்னு பல பெயரில் சொல்கிறாங்க. இந்த விரதத்தை கல்யாணம் ஆன பெண்கள் மட்டுமின்றி நல்ல கணவன் அமைய வேண்டும் என வேண்டிக் கொண்டு திருமணமாகாத கன்னி பெண்களும் இருக்கலாம். மிக உன்னதமான இந்த விரதம் வந்து மிக எளிமையானதாக இருந்தாலும் அதிக சக்தி வாய்ந்த விரதமாகும். அந்த காரடையான் நோன்பு எப்படி வந்ததுன்றதை பற்றி இப்போது பார்க்கலாம். சாவித்திரி தன்னுடைய கணவன் சத்தியவான் உயிரை யமனிடம் போராடி மீட்டு வருவதற்கு அவளுக்கு சக்தியை தந்த விரதமாகும். விதிவசத்தால் தன்னுடைய நாடு, செல்வம் உள்ளிட்ட அனைத்தையும் இழந்து காட்டில் வாழும் நிலை சத்தியவானுக்கும் சாவித்திரிக்கும் ஏற்பட்டது. அந்த சமயத்தில் தன்னுடைய கணவரின் ஆயுள் பற்றிய ரகசியத்தை தெரிந்து கொண்ட சாவித்திரி அன்னை கௌரியை வேண்டி காட்டில் தனக்கு கிடைத்த காராமணி, அரிசி, வெண்ணெய் இப்படிப்பட்ட எளிமையான பொருட்களை படைத்து வழிபாடு செய்து வந்தாள். அந்த விரதம் மற்றும் பூஜையின் பலனாக யமன் கண்ணுக்கும் தெரியும்படி நேர்ந்தது. அவளுக்கு சாவித்திரியின் கண்களுக்கு மட்டும் யமன் தெரிந்தார். தன்னுடைய கணவன் உயிரை யமன் எடுத்துச் செல்வதை கண்ட சாவித்திரி யமனுடன் வாதிட்டு பல உலகங்களை கடந்து கடைசியாக யமலோகத்தின் வாசல் வரை சென்றார். மனித உடலுடன் யமலோகம் வரும் அளவிற்கு சக்தி பெற்ற அந்த பெண்ணை கண்டு ஆச்சரியப்பட்டார் யமதர்மன். கணவரின் உயிரை தவிர வேறு எது வேண்டுமானாலும் கேள், தருகிறேன் என்றார். இதை கேட்டு சாவித்திரி முதலில் தன்னுடைய கணவரின் தாய் தந்தைக்கு இழந்த கண் பார்வை வர வேண்டும் என்றும், பிறகு இழந்த தங்கள் ராஜ்யம் உள்ளிட்ட அனைத்தும் மீண்டும் கிடைக்க வேண்டும் என்றும் கேட்டார். கடைசியாக தான் தீவிர பதிவிரதை என்பதால் தனக்கு நல்ல குழந்தை பேறு வேண்டும் என்றும் கேட்டார். சாவித்திரியை எப்படியாவது அங்கிருந்து அனுப்பி வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்த யமன் அவள் கேட்ட வரங்கள் அனைத்தையும் தருவதாக வாக்களித்தார். வரத்தை கொடுத்த பிறகுதான் கடைசியாக கேட்ட வரத்தில் சாவித்திரி எவ்வளவு நுட்பமாக தனது கணவரின் உயிரை கேட்டுள்ளாள் என்பதை யமன் புரிந்து கொண்டார். இருந்தாலும் தான் அளித்த வரத்தை திரும்ப பெற முடியாமல் சாவித்திரிக்கு சத்தியவானின் உயிரை திரும்ப அளித்தார். தன்னுடைய கணவன் உயிர் உள்ளிட்ட இழந்த அனைத்தையும் சாவித்திரிக்கு திரும்ப கொடுத்தது அவள் இருந்த விரத மகிமையாகும். அதனால் இந்த நாளில் நித்திய நித்திய சுமங்கலியான அம்பிகையை வேண்டி விரதம் இருந்து வழிபட்டால் அவர்களுக்கும் தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. காரடையான் நோன்பு இருப்பவர்கள் முதல் நாளே வீட்டை சுத்தம் செய்து மறுநாள் காலையிலிருந்து குளித்துவிட்டு கார அடை மற்றும் இனிப்பு அடை செய்து படைத்து வழிபட வேண்டும். இலை போட்டு நெய்வேத்தியம் செய்ய வேண்டும்.
தட்டில் அல்லது வாழை இலையில் வைத்து பலகாரங்கள், இனிப்பு பலகாரம், உப்பு பலகாரம் இவை இரண்டும் செய்து வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வைத்து நோன்பு கயிறு வைத்து தாலி சரடு வைத்து உருகாத வெண்ணெய் வச்சு படைக்கணும். சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் தந்து பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம்.